நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலில் விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை முன்னிட்டு பேரிக்காய் இறுதிக்கட்ட அறுவடை பணிகளில் மலைக்கிராம விவசாயிகள் தீவிரம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் குளிர்ந்த மலை பிரதேசமாகும். இங்கு மலை காய்கறிகள் மற்றும் பழ வகைகள் அதிக அளவில் விளைவிக்கப்பட்டு வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்நிலையில் மலைப்பகுதியில் விளையும் முக்கிய பழ வகைகளில் ஒன்றாக ஏழைகளின் ஆப்பிள் என்று அழைக்கப்படும் பேரிக்காய் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் பல ஏக்கர் பரப்பளவில் விளைவிக்கப்படுகிறது. குறிப்பாக பேரிக்காய் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்கள் சீசன் காலங்களாகும். இந்த வருடம் பேரிக்காய் சீசன் துவங்கும் போதே விலை குறைந்தும் விளைச்சலும் மிக குறைந்தே காணப்பட்டதாக மலை கிராம விவசாயிகள் வருத்தம் தெரிவித்து வந்த நிலையில் தற்போது பேரிக்காய் சீசன் முடிவடையும் நிலையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பேரிக்காய் அறுவடையில் மலை கிராம விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த பேரிக்காய்கள் சென்னை, திருச்சி, மதுரை உள்ளிட்ட பெரும் மாநகரங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு ஒரு கிலோ பேரிக்காய் முப்பது ரூபாய் முதல் முப்பத்தைந்து ரூபாய் வரை விற்பனையான நிலையில் தற்போது விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பேரிக்காய் கிலோ ஒன்றுக்கு ஐம்பத்தைந்து ரூபாய் முதல் அறுபது ரூபாய் வரை விற்பனையாவதால் மலைக்கிராம விவசாயிகள் சற்று மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதனை அடுத்து ஆர்வத்துடன் பேரிக்காய்களை வெளி மாவட்டங்களுக்கு ஏற்றுமதி செய்யும் பணிகளிலும் மலைக்கிராம விவசாயிகள் மற்றும் பழ வியாபாரிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கொடைக்கானல் மலைப்பகுதியில் விளையும் பேரிக்காய் பல்வேறு மருத்துவ குணங்கள் தன்மை உடையது. அதிக இரும்புச்சத்து உள்ளது. வயிற்று கோளாறுக்கு உகந்ததுடன் ஜீரண சக்தி மிகுந்து இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் கோல் சுரேஷ்.
வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானல் பகுதி அட்டுவம்பட்டியில் ஒரு விவசாயி தான் அவங்கள சந்திக்க வந்திருக்கோம். அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்.
வணக்கண்ணே.
ம் வணக்கம் வணக்கம்.
அண்ணே, இப்போ வந்து நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நீங்கள் பேரிக்காய் வந்து மூட்டை போட்டுட்ருக்கீங்க, அதை பார்க்குறோம் நம்ம.
ம்
அது எப்படி?
இல்லை, இப்போ இப்போ விநாயகர் சதுர்த்தின்னு வச்சுங்களேன், பல்கான ஆர்டராக போகும். மற்றபடிலாம் ச நார்மலாக ஒரு நாளைக்கு ரெண்டு டன்னு, ஒரு டன்னு, ரெண்டு டன்னு, மூணு டன்னு இப்படி போகிறது வந்து பல்காக லாரியில் ஏற்றுவோம். விநாயகர் சதுர்த்தி வியாபாரம் வந்து சென்னை கோயம்பேட்டுக்கு போகும், மதுரைக்கு போகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
மதுரை இதெல்லாம் பல்கான ஆர்டருங்க.
கண்டிப்பாக
ஆனால் விநாயகர் சதுர்த்தி வியாபாரத்தோட பேரி சீசன் முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க. அடுத்த ஆயுத பூஜைக்கு கொஞ்சம் நஞ்சம் இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்காதுங்க.
கண்டிப்பாக. இதெல்லாம் என்ன சொல்றீங்கன்னா மக்களுக்கு வந்து இந்த பேரிக்காய் வந்து இந்த டைம்ல வருது, வாங்கி சாப்பிடுங்கன்றீங்க. ம்.
ஆமாம், இந்த இந்த டைம்ல தான் பேரிக்காவும் கிடைக்கும். இப்போ வெளியில இருந்து பேக்கெட் பண்ணி வருது நம்மளுக்கு. வெளி வெளி அதர் ஸ்டேட்ல இருந்து, வெளிநாடுகள்ல இருந்து வருது.
கண்டிப்பா
அதெல்லாம் ஃப்ரீசர்ல வச்சு ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாசம் கழிச்சு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு இது வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
கண்டிப்பா சாப்பிடுங்க.
இன்னைக்கு இன்னைக்கு பறிச்சோம்னா நாளைக்கு உங்கள்கிட்ட வந்துடும், நீங்க சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ முத என்ன ரேட்னு போயிட்டு இருந்துச்சு பேரிக்காய்?
இப்ப முதல்ல வந்து முப்பத்தஞ்சுல இருந்து ஆரம்பிச்சு நாற்பது வரைக்கும் போயிட்டு இருந்துச்சுங்க கேரளாவுக்கு நார்மலா. இப்ப இந்த பண்டிகை வியாபாரம்ன்றதுனால ஐம்பத்தஞ்சு டு அறுபது இங்க எங்கள்கிட்டயே போகுது. நல்லா நல்ல வியாபாரம். ம்
இதுல இன்னொன்னு நல்ல மருத்துவ குணம் இருக்கு.
ஆமாங்க, இது டெய்லியும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அல்சர் பிரச்சனையா இருக்காது.
கண்டிப்பா
ஹார்ட் ப்ராப்ளம் சரியாகும்.
கண்டிப்பா. இது கேரளாக்கும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் கேரளா தாங்க அதிகம். இதை பத்தி தெரிஞ்சவங்க வந்து கேரளாக்காரவங்க தான்.
அவங்க சபர் ஜெல்லி அப்படின்னு ஒரு பேரு வச்சிருக்கீங்க அப்படின்னு நம்ம அதோட உணர்வே ரொம்ப பெருசா இருக்கு.
ம் சபர் ஜெல்லி ஆ
நம்ம அந்த ஆப்பிள் இந்த மாதிரி சொல்ற மாதிரி இந்த பேரிக்காய்க்கு சபர் ஜெல்லி அப்படின்னும் போது அவங்களோட வார்த்தைகள் ரொம்ப இதா இருக்கு.
பெருசா இருக்கு. ம் கண்டிப்பா கேரளாக்காரவங்க தான் இதோட மதிப்பு தெரிஞ்சிருக்கு.
அது
ஏன்னு வச்சுக்கோங்க, கேரளா மற்ற எந்த பொருள் வாங்குறாங்களோ இல்லையோ, கேரளாக்காரவங்க இந்த சபர் ஜெல்லி பேரிக்காய், நம்மளோட தமிழ்நாட்டு பேரிக்காய் வாங்கி சாப்பிட்றது அவங்களுக்கு எங்க இருந்து வந்தாலும் இதைத்தான் வாங்கி சாப்பிட்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. பாத்தீங்கன்னா அருமையான இயற்கை ஃபுட்டு வாங்கி சாப்பிடுங்க அப்படின்றது வந்து அவங்களோட இதா சொல்றாங்க. ஆனா கண்டிப்பா நம்ம இந்தியால இருக்க எல்லா விவசாயிகளுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணணும். அந்த விவசாயி தான் அன்னை சொல்ல வர்றாங்க நம்மளுக்கு. அதான உண்மை.
ஆமா ஆமா. இப்ப எங்க இப்ப இந்த பொருளை வந்து அதிகமா வாங்கி சாப்பிட்டாங்க, வெளியில அந்த பாக்கெட் பொருளை வாங்கி சாப்பிட்றத விட எங்க பொருளை அதிகமா வாங்கி சாப்பிட்டோம்னா எங்களோட இதெல்லாம் குழந்தைகளுக்கு டெய்லியுமே கொடுக்கலாம், நல்லா இருக்கும்.
கண்டிப்பா குழந்தைகளுக்கு கொடுக்கறதே ரொம்ப ஹெல்த்தியா இருக்கு.
நல்லா இயற்கையான வர்றது தானே இது. குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா அவங்க ஹெல்த்தா இருப்பாங்க. ஆப்பிள் கொடுக்குறாங்க, ஆப்பிளை விட இது மருத்துவ குணம் அதிகமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால பேரிக்காயை வாங்கி சாப்பிட்டு எங்களை மாதிரி விவசாயி எல்லாத்துக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணி விடுங்க.
நல்லது. கண்டிப்பா கண்டிப்பா. இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அருமையான விவசாய பொருட்கள் இப்போ உள்ள பாத்தீங்கன்னா இந்த பேரிக்காய், இந்த பேரிக்காய் தான் இப்போ வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க. இதுல வந்து வெளிநாட்டுக்கும் போது நம்ம இந்தியா ஃபுல்லாவும் கொடுக்குறாங்க. நம்ம இப்போ நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கொடைக்கானல்ல இருந்து கூல் சுரேஷ்.